இனிய காலை வணக்கம். காலையில் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்களா, நாங்கள் மாகாளி கிழங்கு பச்சை மிளகு ஊறுகாய் போட்டோம் இல்லைங்களா, அதில் வந்து பச்சை மிளகுக்கு லெமன் போடணுன்னாங்க. லெமன் போட்டாச்சு. பச்சை மிளகு கலர் மாறி இந்த கலரில் இருக்குது. 3 டேஸ் கழித்து அது சாப்பிட்டு உங்களுக்கெல்லாம் காமிக்கணும், அது எப்படி இருக்குது டேஸ்ட்டுன்றதுக்காக. மாகாளி கிழங்கு காரம் போட்டு நம்ம பண்ணது, காரம் எலுமிச்சம்பழம் போட்டு பண்ணது இது. இது வந்து மாகாளி கிழங்கு இன் தயிர். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து நான் இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். 3 நாள் ஆயிடுச்சு. இன்றைக்கி உங்களுக்கு வீடியோ வரணும், அதனால தான் இவ்வளோ சீக்கிரமாக எந்திரிச்சு நாங்கள் வந்து இந்த வீடியோவை ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தியாக தான் இருக்குது. வீடியோவில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் எல்லோரும் வந்து அதை ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா பேசும்போதே ஒரு ஊறுகாய் வேற ஒரு ஊறுகாய் செய்கிறது எப்படின்னு சொல்லியிருக்காங்க, இதனோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பெண்கள் எல்லோரும் சேர்ந்து செய்யும்போது வேலை பளுவும் இல்லாமல் இருக்குது. ஸோ நீங்கள் பாருங்கள் இந்த வீடியோவை. இந்த கண்டென்ட் வந்து என்னென்னா, மாகாளி கிழங்கு தயிரில் போட்டது, மாகாளி கிழங்கு காரம் அண்ட் மிளகு வந்து வித் லெமன். ஸோ இதோட வந்து வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இங்கே கட் பண்ணதை எடுத்து காமிங்க, எவ்வளோ எவ்வளோ பெருசாக கட் பண்ணணும். இது மிளகு, மிளகு இப்போ வந்து கட் பண்ணிகிட்டு இருக்காங்க. மிளகு இப்போ 2 ஊறுகாய், 2 3 ஊறுகாய் போட போகிறோம் நாங்கள். மாகாளி கிழங்கு தயிரில், மாகாளி கிழங்கு காரம், அதுக்கப்புறம் வந்து மிளகு, பச்சை மிளகு ஊறுகாய். 3 ஊறுகாய் போட போகிறோம். 3க்கும் சைமன்டேனியஸாக வேலை நடந்துகிட்டு இருக்குது இங்கே இப்போது. பானு அக்கா வந்து
மாகாளி கிழங்கு சரி.
எது மாகாளி கிழங்கை செதுக்கி அதில் நான் என்னென்ன தப்பு பண்ணியிருக்கேன், எப்படி ஸ்டோர் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. மாகாளி கிழங்க தண்ணியில் தான் போட்டு ஸ்டோர் பண்ணியிருக்கணுமா, நான் வந்து அப்படியே வச்சுட்டேன் அது. ஸோ அதை சொல்லி கொடுத்துருக்காங்க.
பிளாஸ்டிக் கவரில் வச்சு
அடுத்தது வந்து இவங்க வந்து என்ன, அதாவது நான் ஃபஸ்ட்டு என்ன நினச்சிட்டேன், மிளகுனா உதுத்து போட்டு அதை வந்து லெமன் ஊற்றிடலான்னு. உதுத்து போடக்கூடாதான், அந்த ஸ்டெம்மிலே மிளகு இருக்கும், அதை அப்படியே குட்டி குட்டியாக கட் பண்ணணும். அதை குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்காங்க. கட் பண்ண சைஸ் காமிங்களேன். ஒரு இது ஒரு பீஸு, ஒரு இந்த சைஸுக்கு வந்து
எப்படி எடுத்துக்காம எப்படி எடுக்க இல்லை எடுத்துக்காம எப்படி எப்படி எடுத்துக்காம ஒன்று மாதிரி.
ஒன்று வந்து இந்த சைஸ் கட் பண்ணால் போதுன்றாங்க. ஒரு நீட்டு கொம்பாக இருக்குது இல்லைங்களா, அதை ஒரு ஜானுக்கு இருக்கும் மிளகு, அதை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அடுத்தது வந்து மாகாளி கிழங்கு சீவி தண்ணியில் தான் போடணும், இல்லைன்னா கருத்து போயிடுமா. அதனால் எல்லாம் கவனமாக மாகாளி கிழங்க வந்து தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. மாகாளி கிழங்கோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் என்னங்க வித்யா?
செரிமானம்.
செரிமானம். பானு அக்கா சொல்கிறாங்க செரிமானமா.
அப்புறம் நீ சொல்லு ஒன்று. என்னது சொல்லு.
சொல்லுங்க.
ரத்தத்தை சுத்தப்படுத்தும்.
மாகாளி கிழங்கு ரத்தத்தை சுத்தப்படுத்துமா?
ஆமாம்.
அப்புறம்
கூலருமா, கூலிங்குமா, இல்லை சிஸ்டம் கூலிங்குமா,
ஜீரண அப்புறம் உடம்பு சூடு வந்து தணிக்கும்.
சிஸ்டம் கூலிங்கு, அப்புறம் டைஜஸ்டிவ் கேர்.
அப்படிதான் சொல்லணும்பா. உடம்பு சூடை.
இங்கே பாருங்கள், இப்போ இந்த முத்தல் கிழங்குல நடுவில் வந்து அந்த வேர் வருது பாருங்கள். அந்த வேரை ரிமூவ் பண்ணிடணும். ஏன்னா வேரை கடித்து சாப்பிட முடியாது, அதனால வேரை ரிமூவ் பண்ணிடணும்.
ஜூஸ் இருந்தா சரிதான்.
இருக்கும் பாரு, ஒன்று கட்டி மிளகு ஊறுகாய்க்கு அடுத்தது அவங்க
இந்த வாசனை சில பேருக்கு பிடிக்காது, சில பேருக்கு தான் பிடிக்கும்.
மிளகு ஊறுகாய் நெக்ஸ்ட்.
பாருங்க, இவங்க வந்து எலுமிச்சம்பழம் நறுக்கிட்டு இருக்காங்க. பின்னாடி இருந்து ஒரு அண்ணி சொல்கிறாங்க, மாகாளி கிழங்கோட வாசனை எல்லாருக்கும் பிடிக்காது, ஒரு சிலருக்கு தான் பிடிக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் வித்யா, அதனோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
மருந்துன்னு சாப்பிட்டா சாப்பிடலாம்.
மருந்துன்னு சாப்பிட்றணும், அது வாசனை இருந்தாலும். ஏன்னு கேட்டாக்கா anti fungal,
Anti fungal properties இருக்கு, anti Bacterial,
anti bacterial properties.
மரவள்ளி கிழங்கு
detoxification,
ம்
மாகாளிங்கிழங்கு ஊறுகாய் உடம்புக்கு எல்லாத்துக்கும் நல்லதுங்க.
உடம்பு கூலாக இருக்கும். நல்லா சாப்பிட்டா நல்லா பசி வரும்,
உடம்புக்கே நல்லதுங்கிறாராம்.
ம்
நிறையா சாப்பிடுவோம், டைஜஷனுக்கு ஹெல்ப் பண்ணும்.
அப்போல்லாம் இங்கிலீஷ் பேர்
டைஜஸ்டிவ் சிஸ்டத்துக்கு ரொம்ப அருமையான
அப்போல்லாம் இங்கிலீஷில் ஏது இதெல்லாம் பேர்.
ஆனால் mostly very cool and cooling and very good.
ஒரு ம் அக்கா என்னமோ சொல்கிறாங்க.
Prema சொல்கிறா அப்போல்லாம் எங்கே இங்கே
நல்லது, சுவாசத்துக்கு நல்லது, தலைக்கு
பானு அக்கா என்ன சொல்கிறீங்க சொல்லுங்க.
இல்லை, பிரேமா சொல்லு, பிரேமா.
நல்லது, வாய்க்கு நல்லது அப்படின்னு
அப்போல்லாம் சொல்லுவாங்க.
பிரேமா அக்கா சொல்லுங்க.
சொல்லுங்க. நீயே சொல்லுங்க.
சொல்லு
வயலில் வேலை செய்யறது
நீ சொன்னதே திருப்பி சொல்லு.
சொல்லு பிரேமா,
சூடாயிடும்ல, அதுக்கு இது நல்லது.
இருங்க வாணி.
உடம்புக்கு.
ஆ ஒரு 50 வருஷம் 60 வருஷத்துக்கு முன்னெல்லாம் இது உடம்புக்கு நல்லது. இதை சாப்பிட்டா உடம்பு கலகலன்னு இருக்கும். எந்த வியாதியும் வராது, எந்த நோயும் வராது.
ம் ம்
கை கால் வலியோ இடுப்பு வலியோ மற்ற வலியோ எதுவுமே இருக்காது. அவ்வளோ நல்லது உடம்புக்கு இது.
நீங்கள் எந்த ஊர்? நீங்கள் திருவண்ணாமலையா?
நாங்கள் மில்லூர். ஆமாம்.
திருவண்ணாமலை பக்கத்தில். அங்கேயும் இந்த மாகாளி கிழங்கு கிடைக்கும்.
ஆ ஆமாம்.
அங்கே இதை விட நல்லா இருக்குமா? அப்போ அடுத்த வாட்டி திருவண்ணாமலையில் போய் மாகாளி கிழங்கு வாங்குவோம்.
ஆ வாங்குங்க.
<laughs> இப்போ டெய்லி சாப்பிட்லாமா இது?
உண்மைதான். டெய்லி சாப்பிட்லாம்.
ஓகே. இது வந்து உங்களுக்கு சாப்பிடும்போது உடம்புல வியாதிகள் வராதுன்றீங்க.
ஆமாம்.
ம்
எங்கள்
ஊறுகாய் அளவுக்கு சாப்பிடணும், சாப்பாடு அளவுக்கு இல்ல.
ஓகே. ஊறுகாய் அளவுக்கு தான், அதுக்கு மேலே சாப்பிட முடியாது.
சொல்லு
சாப்பாடு அளவுக்கு இதை சாப்பிட முடியாது.
இல்ல, தினம் சாப்பிடணும்னு எல்லாரும் ஒரு ஒரு கிலோ தினம் சாப்பிட்டாங்கன்னா அதுக்காக சொன்னேன் நான்.
ஆமாம், தினம் சாப்பிட முடியாது.
இது ஊறுகாய்
ம்
ஆ ஊறுகாய் வகையில் சேர்ந்தது.
வகையை சேர்ந்தது தான்.
டெய்லி காலையில் சாப்பிடும்போது கொஞ்சம் எடுத்து தொட்டுக்குவாங்க.
இது வந்து இப்போ நாங்கள் ஏன் இத்தனை பேர் உட்காந்து இதை வந்து நான் ரெக்கார்ட் பண்ணுறேன்னா, ரெசிபியை கேட்டுட்டு நான் வந்து ஆக்சுவலாக வந்து இதை உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கலாம். பட் ஒவ்வொருத்தருடைய கருத்து இருக்குது. இவங்கெல்லாம் வந்து 50 வருஷமாக சாப்பிட்ருக்காங்க. பானுமதி அக்கா வந்து 50 வருஷமாக சாப்பிட்ருக்காங்க. அவங்க சொல்கிறாங்க இந்த மாதிரி அவங்க வந்து திருவண்ணாமலையில் இந்த கிழங்கு கிடைக்குன்றாங்க. ஸோ நெக்ஸ்ட் விசிட் திருவண்ணாமலை போய் வாங்கிட்டு வந்துடணும்.
பிரேமாக்கா,
எல்லா நாளும் கிடைக்குங்களா இல்லை எப்பயாவது தான் கிடைக்குங்களா அது?
பிரேமாக்கா சொல்லு.
எல்லா நாள்லையும் கிடைக்காது. அது ஒரு சீசன், அப்போ தான் கிடைக்கும்.
ம் சீசனில் மட்டும்தான் கிடைக்கும் இந்த கிழங்கு.
ஆ
ஸோ இது சீசனா இப்போது?
ஆமாம்,
நம்ம இது வந்து கொல்லிமலையிலேருந்து வந்திருக்கு, இப்போ சீசனு.
ஆமாம் ஆமாம், இப்போ சீசன் தான்.
அப்போ திருவண்ணாமலைக்கு என் ஃப்ரெண்டு அடுத்த வாரம் போகிறாங்க, வாங்கிட்டு வர சொல்கிறேன் அங்கேருந்து.
ஆ
அதையும் நம்ம டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். இது கொல்லிமலை, திருவண்ணாமலை எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம்.
ஆ
அது வேறு கிழங்கா. அதை தண்ணியில் போட்டு அலசிட்டு ஒரு துணியில் போட்டுவிட்டு அப்புறமா கொஞ்சம் அந்த தண்ணி மேலே தண்ணி போன விட்டு பாட்டில் எடுத்து போடணும். போட்டுட்டு உப்பு எவ்வளோ மிளகு இருக்கோ அதில் 4ல் ஒரு பங்கு உப்பு உப்பில் போட்டால் போதும்.
அப்போ ஒரு மெலிஸ் துணியில் போடணும்.
ஓகே.
போட்டுட்டு எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு அந்த மிளகு
ஈரம் இருக்குது.
முங்குற அளவுக்கு.
மிளகு முங்குற அளவுக்கு எலுமிச்சம்பழம் பிழியணும். பிழிஞ்சு எடுத்து வச்சிடணும். அது வந்து நான் கொஞ்சம் 2 நாள் கழித்து சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும்.
இது எவ்வளோ நாள் வச்சுக்கலாம்?
இது வந்து அது இருக்கும்.
தீந்து போகிற வரைக்கும்.
தீந்து
தீந்து போகிற வரைக்கும் ஒரு வருஷம் இருக்குமான்னு கேட்குறேன். அதாவது
அதான் ஒரு 6 மாதம் நிச்சயம் இருக்கும்.
இப்போ இந்த மிளகும் எலுமிச்சம்பழமும் நமக்கு உடம்புக்கு என்ன நல்லது பண்ணும்?
என்ன பண்ணோம்?
லெமன் ஊறுகாய் போட போகிறாங்க. அதுக்கு வந்து பானு அக்கா வந்து உப்பு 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 வந்து அவங்க தான் சரியாக போடுவாங்களாம். அதனால அக்காவே தான் உப்பு போட சொல்ல போகிறோம் நாங்கள்.
ஒரு 1/4 கிலோ மிளகுக்கு ஒரு கையளவு உப்பை எடுத்து போட்டுட்டு எலுமிச்சை சாற்றில் போட வேண்டும்.
ம் ம் போடுங்க. எலுமிச்சம் சாறு எடுத்து வச்சுட்டோம். அதை பாட்டிலில் ஊற்றியாச்சு. அதில் உப்பும் போட்டுட்டாங்க பானு அக்கா. இப்போ பிரேமா அக்கா வெட்டி போட்ட அந்த மிளகெல்லாம் எடுத்து அதில் போட போகிறாங்க.
மிளகெல்லாம் எடுத்து போடு
ஏன்னா யார் வெட்டினாங்களோ அவங்க தான் போடணும்னு நாங்கள் ரொம்ப தீர்க்கமாக இருக்கோம் பாருங்கள்.
போடு. ஏன்னா அந்த புளிப்பு, அந்த புளிப்புக்கு போதும். மிளகுக்கு அவ்வளோ வேண்டாம் காரம்.
இப்போ வந்து நாங்கள் வந்து இந்த இன்பிட்வீன் கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். இப்போ இதில் வந்து இது சீசனல், இது கொல்லிமலையிலேருந்து கிடைக்கக்கூடிய மிளகு, பச்சை மிளகு இந்த சீசனில் மட்டும்தான் கிடைக்கும்.
போடு.
இன்னும் ஒரு 15 டேஸ் வரைக்கும் பச்சை மிளகு கிடைக்கும்னு சொன்னாங்க கொல்லிமலையில். இது வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கொல்லிமலையிலேருந்து மிளகு நம்ம வாங்கிட்டு வந்தோம். இப்போ வந்து சீசனில் தான் கிடைக்குது. அந்த எந்தெந்த சீசனில் என்னென்ன கிடைக்குதோ அதை நம்ம சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம இயற்கை விவசாய முறையில் நம்ம சொல்லுவோம். நம்ம ஊரில் என்ன கிடைக்குதோ அதை சாப்பிட்ணுன்னு. ஸோ இது வந்து பனிக்காலமாக இருக்கிறதுனால உடம்பு வந்து கொஞ்சம் சூடாக்கிறதுக்கு மிளகு கிடைக்கிது நமக்கு. இந்த சீதளமாகாமல் இருக்கிறதுக்கு, அதாவது சளி கிளியெல்லாம் பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து லெமன் ஜூஸ் இதில் ஆட் பண்ணியிருக்கோம். உப்பு, மூணே மூணு இன்க்ரீடியன்ட் தான். சூப்பரான ஊறுகாய் ரெடி. இது எதுக்கு நீங்கள் இத்தனை பேர் பண்ணுறீங்க சிம்பிளான ரெசிபின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இவ்வளோ பேர் பேசும்போது அதில் நிறைய விஷயங்கள் நமக்கு கிடைக்குது. இப்போ பிரேமாக்கா நீங்கள் சொல்லுங்கள், இந்த ஊறுகாய் சாப்பிட்றதுனால நமக்கு என்ன கிடைக்கும்?
ஆ சரி.
இது சாப்பிட்டா என்ன எப்படி இருக்கும்?
வயிறு எரிச்சல் இருக்காது, சளி பிடிக்காது, ஜீரணம்
வயிறு எரிச்சல் இருக்காது. சளி பிடிக்காது,
கிராமத்து ஸ்டைலில் பேசுகிறாங்க.
நல்லா ஆகும், சாப்பாடு நல்லா இறங்கும், உடம்பே தூங்கி எழுந்தோம்னா கொஞ்சம் கலகலன்னு இருக்கிற மாதிரி இருக்கும்.
உடம்பே கலகலன்னு இருக்குன்றீங்க. ஸோ இது எவ்வளோ நாள் வச்சுக்கலாம்? இதை இந்த ஊறுகாயை எவ்வளோ நாள் வச்சுக்கலாம்?
3 மாதம்.
ஒரு 3 மாதம்
3 மாதம் வச்சுக்கலாம்.
60 நாள் இருக்கும்.
60 நாள். இது வெளியே வைக்கணுமா ஃப்ரிட்ஜில் வைக்கலாமா?
எப்படி மம்மி?
இதை வெளியில தான் வைக்கணுமா? இதை ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது, கையை வைக்கக்கூடாது.
ஆமாம், ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது, கையை வைக்கக்கூடாது, ஸ்பூன் போட்டு.
இதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணணும்? இதை
இது 2 நாளைக்கு 3 நாளைக்கு.
குலுக்கி குலுக்கி விட்டு கொஞ்சம் ஊறணும்.
ஆ ஊறணும்.
ஊறின பிறகு எடுத்து சாப்பிட்லாம்.
ம் ஓகே
ஆனால் ஈர கையோ எதுவுமே பண்ணக்கூடாது.
ஓகே.
ஸ்பூன் தான்.
இப்போ அந்த நடுவில் இருக்க தண்டை வந்து நாங்கள் உதுத்துட்டு தான் சாப்பிடணும். வெறும் மிளகை தான் சாப்பிடணும். நடுவில் இருக்க தண்டு சாப்பிடக்கூடாது.
அதுவும் சாப்பிடலாம், நல்லாயிருக்கும்.
தண்டு கூட
தண்டு ஒன்று சாப்பிடலாமா? நல்லா இருக்குமா பாருங்க. நான் முதல் முறையாக வந்து இந்த ஊறுகாய் போடுறேன்.
தண்டு கூட சாப்பிட்லாம்.
அப்புறம் அதனால தான் நான் கேட்டுக்கிறேன்.
தண்டு கூட சாப்பிட்லாம்.
தண்டு கூட சாப்பிடலாம்.
நல்லா ஊறிடுச்சுன்னா அது கூட சாப்பிட்லாம்.
ஓகே சரி. அந்த பக்கம் பானுமதி அக்கா மாகாளி கிழங்குக்கு கட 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 கடன்னு நறுக்கிட்டு இருக்கிறாங்க. இது வெள்ளையாக இருக்க கிழங்கு. ஸோ அதை எடுத்து பாருங்கள்.
தயிர் போடலாம். தயிர் போடலாம்.
தயிர் போட போகிறாங்க. தயிர் போடுறதுக்காக நறுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். மாகாளி கிழங்கு நீங்கள் வந்து இதில் போட்டு வச்சிங்கன்னா தான், தண்ணியில் தான் போட்டு வைக்கணும். இல்லைன்னா கருப்பாயிடும். இந்த இவங்க வச்சுருக்காங்க இல்லையா கட்டிங் பேடெல்லாம் கருப்பாக இருக்குது, ஏன் இருக்குன்னு நினைக்கிறீங்கன்னா அதில் மாகாளி கிழங்கை கட் பண்ணி கட் பண்ணி அந்த பேடை கருப்பாக்கி வச்சுருக்காங்க.
இது பாருங்க, இது மாதிரி தான்
அதுக்குன்னே வச்சுருக்குறாங்க அந்த பேடை.
வெள்ளையாக இருக்கிறதுல தயிர் போடணும்.
வெள்ளையாக இருக்கிறதுல தான் தயிர் போடணும்.
மிளகா, பச்சை மிளகாவும் தயிரும் போட்டு குலுக்கி வச்சா சின்ன பிள்ளைகள் கூட கொடுக்கலாம் சாப்பிட்றதுக்கு.
ஓகே. ஆ
மிளகா வேணாலும் வேணாம், உப்பும் இந்த.
சின்ன குழந்தைங்க காரமாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. அதனால தயிரும்.
ஆமாம், ஆனால் உடம்புக்கு ரொம்ப நல்லது.
ஓகே.
டீடாக்ஸிங், உடம்பெல்லாம் ரத்தத்தை சுத்திகரிக்கும், நல்லது உடம்புக்கு இதெல்லாம்.
ஆ டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது.
ஆமாம், குழந்தைல தயிர் சாதமோ எதுவோ விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க.
ம் சரி. பிள்ளைங்க. ஆமாம், அந்த டேஸ்ட்டை மட்டும் நம்ம கொஞ்சம் பிடிக்க வச்சிடணும் அவங்களுக்கு,
ஆமாம்
அந்த தயிரும் ஊற்றிக்கலாம்.
அந்த ஸ்மெல்லு.
ஆமாம்.
ம்
அந்த எங்கள் வீட்டிலலாம் சொல்லுவாங்க, அந்த வாசனைக்கே சாப்பாடு இறங்கும் அப்படின்னு. அப்படி பழகி போச்சு.
ஓகே. வாசனைக்கே சாப்பாடு இறங்கும்.
ஆமாம், வாய் துர்நாற்றம் இல்லாமல் இருக்கும் வேறு.
ஓகே.
இதோட ஒரு ஸ்பெஷல் ஸ்மெல் இருக்கிறதுனால
ஆ வாய் துர்நாற்றம் இருக்காது.
ஆமாம், சாப்பிட்டா அந்த
இருக்காது. அப்போ மொத்தமே டைஜஸ்டிவ் சிஸ்டமே சுத்தமாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும்.
இது ஆன்டி fungal property இருக்குது.
Anti bacterial, anti fungal, லிவருக்கு ரொம்ப நல்லது, கிட்னிஸ் நல்லா இருக்கும், நல்லா எல்லாம் அப்படி பாட்டியெல்லாம் சொன்னதுனால மொத்தமாக.
ம் உடம்பு மொத்தமாக உடம்புக்கே நல்லது.
ஆமாம்
நல்லதெல்லாம் நம்ம சாப்பிட மாட்டோம் இல்லையா? அதனால தான் நிறைய பேருக்கு தெரியறதில்ல.
ஆமாம்.
ஆமாம்,
வெறும் மிளகா போட்டு எண்ணெயை ஊற்றி பண்ணுற அந்த ஊறுகாய் விட இந்த ஊறுகாய் நல்லது உடம்புக்கு.
கரெக்ட். இது எதுவுமே குக்கிங்கே பண்ணல இதில். நம்ம பாருங்கள், தயிர் மட்டும்தான்.
சும்மா ஊற போட்டு சாப்பிட்றோம், அவ்வளோதான். அது கொஞ்சம் விறுவிறுன்னு இருக்கும்.
தயிரில் ஊற போட்டு சாப்பிட்றோம்.
அதுக்காக விறுவிறுப்பு இல்லாமல் சாப்பிட்றதுக்காக தான் இந்த உப்பும் தயிரும்.
தயிரில் போடுறது. ஓகே.
மிச்சப்படி ரொம்ப நல்லா.
இப்போ நம்ம பானுமதி அக்கா வந்து தயிர் சிலுப்புறாங்க பாருங்கள். நான் வந்து வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தபோது தயிர் கீழே கொட்டக்கூடாதுன்னு என்னுடைய பொண்ணு ஹோமியோ டாக்டர் இல்லையா, ஹோமியோபதி மெடிசன் வச்சுட்டு இருக்க அந்த பிளாஸ்டிக் பாட்டிலில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
கொண்டா
ஏன்னா அது ஃபுட் சேஃப் இல்லை, அதனால் அந்த பாட்டிலில் தான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அந்த மெடிசன் காலியானோடனே அந்த பாட்டிலில் நான் சுற்றுவேன் என் பொண்ணுக்கிட்ட இருந்து. அந்த பாட்டிலில் தான் வந்து அவங்க தயிரை வந்து சிலுப்பிட்டாங்க. பானுமதி அக்கா தயிரை வந்து சிலுப்பி வச்சுட்டாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து மாகாளி கிழங்கு பாத்திரத்தில் போட்டாச்சு. ஸோ மாகாளி கிழங்கு அண்ட் இது உப்பு, தயிர், அதுக்கு பச்சை மிளகா கூட போடணுமா. பச்சை மிளகாயும் எடுத்து கட் பண்ணிட்டாங்க, நீட்டாக கட் பண்ணிட்டாங்க. ஸோ
அதை போட்டாங்க.
அதை போட்டேன்.
என்னது?
சின்ன குழந்தைங்க சாப்பிடணும்னா மிளகா வேண்டாம்.
உப்பு போட்டு
சின்ன குழந்தைங்க சாப்பிடணுன்னா இந்த பக்கம் வந்து வித்யா வந்து என் காதில் சொல்கிறாங்க, இது சின்ன குழந்தைங்க சாப்பிட்றச்சா நம்ம வந்து இது பச்சை மிளகா வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உப்பு எவ்வளோ போடுறாங்கன்னு பார்ப்போம்.
எவ்வளோ உப்பு?
உப்பு தேவைக்கேற்ப, ஊறுகாய்க்கெல்லாம் கொஞ்சம் கூட இருக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
இதில் வந்து ஒரு பாயிண்ட் வந்து நாங்கள் யாருமே இதில் பேசல. அதாவது நல்ல நன்மை செய்யும் பாக்டீரியா, குட் பாக்டீரியாஸ் வந்து நம்ம ஊறுகாயில் தான் இருக்குது. நிறைய டாக்டர்ஸ்லாம் நம்மளை ஊறுகாய் சாப்பிடாத சாப்பிடாதன்னு சொல்லிட்டு நமக்கு வந்து டைஜஸ்டிவ் சிஸ்டமில் இருக்கக்கூடிய பாக்டீரியாஸ் இல்லாததுனால நமக்கு அந்த பேட் பிரெத்து அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்துட்டு இருக்கு. அதாவது ப்ரோபயாட்டிக் பாக்டீரியாஸ் வந்து நமக்கு நிறைய வந்து ஊறுகாயில் இருக்குது. ஸோ தயிர்லேயும் ப்ரோபயாட்டிக் பாக்டீரியா இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம இதில் ப்ரிசர்வ் பண்ணி சாப்பிடும்போது இப்போ ஊற்ற போகிறாங்கன்னு நினைக்கிறேன். தயிரை ஊற்ற போகிறாங்க.
ம்.
என்ன பண்ண போகிறீங்கன்னு சொல்லிட்டு பண்ணுங்க.
தயிரை அதில் அது முங்குற அளவுக்கு ஊற்றணும். போட்டு
முங்குற அளவுக்கு தயிர் ஊற்றிக்கிறாங்க. ஓகே,
கலரணும்.
அவ்வளவே தான். சிம்பிளாக தான் இருக்குது. ஆனால் ஊறுகாய் செய்கிறது சிம்பிளாக தான் இருக்குது, ப்ரிப்பரேஷன் தான் ரொம்ப டஃப்பாக இருக்குது. மாகாளி கிழங்கு கஷ்டப்பட்டு எல்லோரும் சீவி நறுக்கி பாருங்கள், இத்தனை பேர் வேலை பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட 1 மணி நேரமாக நாங்கள் வேலை பண்ணிகிட்ருக்கோம். மாகாளி கிழங்கு சீவுறது தான் கஷ்டம். ஆனால் நமக்கு வந்து என்ன சொல்லுவோம், நோ பெயின் நோ கெயின்னு சொல்லுவோம் இல்லையா?
போதும்ப்பா, இந்தா இதை எடுத்து கொடு.
இந்த ஊறுகாயை நம்ம ரெடி பண்ணிட்டோம்னா
இது வரேன். ஸ்பூன் எடுத்து
ப்ரோபயாட்டிக் பாக்டீரியாஸ் நிறைய நமக்கு கிடைக்கும். இதை வந்து நம்ம ஃபுட்டில் சாப்பிடும்போது நம்மளுடைய டைஜஸ்டிவ் சிஸ்டம் சூப்பராக ஒர்க் ஆகும். ஸோ ப்ரோபயாட்டிக் பாக்டீரியாஸ் இதில் இருக்குது. இதை உங்களுக்கு நான் சொல்ல மறந்துட்டேன். இப்போ வந்து நம்ம தயிரில் போட்ட மாகாளி கிழங்கு ஊறுகாய் ரெடி. ரெடினா என்ன, இன்றைக்கி சாப்பிட முடியாதுங்க, உடனே எடுத்து வாயில் சாப்பிடலாம்னு நினைக்காதீங்க.
நான் 4 டேஸ் கழிச்சு சாப்பிடுவேன்.
ஒரு 4 டேஸ் கழித்து தான் சாப்பிட்ணுமா பானுமதி அக்கா சொல்கிறாங்க. இப்போ வந்து பிரேமா அக்கா இதில் ஆட் பண்ண போகிறாங்க. நம்ம பாட்டிலில் போட்டுடணும். அந்த பாட்டிலில் போட்டு வச்சிட்டாலும் வேலை முடிஞ்சதுன்னு இல்லைங்க, 4 நாளைக்கு குளுக்கணும். நம்ம கைக்கெல்லாம் எக்ஸசைஸ் வேணும்ல, இதெல்லாம் நம்ம நிறைய பண்ணுறதே இல்லை. அதனால் இந்த மாதிரியெல்லாம் வேலை செஞ்சு நம்மளுடைய அதாவது நண்பர்களோடு உட்காந்து ஊறுகாய் போடுறது ஒரு சந்தோஷமான குதூகலமான ஒரு விஷயம். அது பேசிகிட்டு இருக்கும்போது எங்களுக்கு நிறைய விஷயங்கள் ஞாபகம் வருது. என்ன என்ன பெனிஃபிட் என்ன பெனிஃபிட்னும் போது ஆளாளுக்கு ஒன்று சொன்னோம். இதில் ப்ரோபயாட்டிக் பாக்டீரியா நிறைய உருவாகும். அப்போது probiotic bacteria is needed in our digestive system. அதனால் இந்த மாதிரி நம்ம ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உள்ளதை நம்ம பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும், ரெக்கார்ட் பண்ணி வைக்கணும். அதனால தான் நம்ம இந்த வீடியோவை இத்தனை பேரோடு சேர்ந்து செய்திருக்கோம். வேஸ்ட் பண்ணாமல் நாங்கள் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பிரேமாக்கா வந்து பாட்டிலில் ஊறுகாயை போட்டுட்டாங்க. அந்த பக்கம் பார்த்தா அக்கா வந்து கொஞ்சம் கடுகு, எவ்வளோ கடுகு எடுத்திருக்கீங்க? ஒரு கையளவு கடுகு இருக்குமா?
ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க.
ஒரு ஸ்பூனு கொஞ்சம் கூட நினைக்கிறேன் இல்லையா?
ஒரு டேபிள் ஸ்பூன். ஆ
ஒரு டேபிள் ஸ்பூன். ஆமாம், ஐயோ கரெக்டாக சொல்கிறாங்கப்பா டீச்சர் மாதிரி.
ஆ இது ஒரு 20 மிளகா.
20 மிளகா போடணுமா? இதை வந்து என்ன பண்ண போகிறீங்க?
இதை ரெண்டு இது ரெண்டையும் நல்லா மைய அரைச்சிடணும்.
பாருங்கள், இது வந்து அரைச்சிட்டு வாங்கன்னு வித்யா கிட்ட சொன்னேன். இல்லை இல்லை, பானு அக்கா தான் பண்ணணும், இல்லைன்னா அவங்க தான் அளவு கரெக்டாக போடுவாங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால அதை வந்து மைய அரைச்சிட்டு வர போகிறாங்க.
அது ரெண்டு மைய அரைக்கணும்.
வித்யா எடுத்துகிட்டு போய் மைய அரைச்சிட்டு வர போகிறாங்க.
உப்பு பிசைக்க வேண்டாம். அதுதான் இது.
உப்பு அதில் அரைக்கக்கூடாது, உப்பு தனியாக தான் போடணும்.
அது ரெண்டையும் அரைச்சிடணும்.
ஓ, ரெண்டு தான் அரைக்கணும்ப்பா. பானுமதி அக்கா வந்து அதை ஃபுல் பண்ணுறாங்க. இருக்கிறதெல்லாம் தயிரெல்லாம் வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் மிக்சி அரைக்கிற சத்தம் கேட்கும் உங்களுக்கு. இப்போ எனக்கு நிறைய டவுட்லாம் வருது. முதல் முறையாக நாங்கள் இந்த ஊறுகாய் போடுறோம் இல்லையா?
ஆ
பானுமதி அக்கா கொஞ்சம் சவுண்டாகவே பேசுங்க, அந்த பக்கம் மிக்சி அரைக்கிற சத்தம் கேட்குது.
ஆ
இந்த ஊறுகாயை ஃப்ரிட்ஜில் வைக்கணுமா வெளியில் வைக்கணுமா?
இந்த இதை ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு வேண்டிய அவசியமே இல்லை. வீட்டில்
பானுமதி அக்கா வந்து ஊறுகாயெல்லாம் கிளறி விட்டுட்டாங்க.
கொஞ்சம்
இப்போ வந்து கொஞ்சம் இருங்கன்னு சொல்கிறாங்க.
விடும், என்ன தண்ணி விடும்.
இது நல்லா வந்து தண்ணி விட்டுட்டு இருக்குது. உப்பும் நம்ம போட்டிருக்கோம் இல்லையா? ஸோ இதை எடுத்து நம்ம பிரேமா அக்கா வந்து பாட்டில் போடுறாங்க. பாட்டில் போடும்போது அக்கா வந்து கொஞ்ச நேரம் முன்னாடி எங்ககிட்ட வந்து நான் ஷார்ட் எடுக்காத போது ஒரு ரெசிபி சொன்னாங்க. ஏதோ மண் சட்டியில் புளி என்னமோ சொன்னாங்க. என்னக்கா பண்ணணும்?
கொஞ்சம் புளி கட்டியாக கரைச்சிக்கின்னு பச்சை மிளகா அந்த காம்பாண்டை மட்டும் பச்சை மிளகா சீனிக்கணும்.
புளியை கட்டியாக கரைச்சிக்கணும். ம்
அதுவும் புளியும் சேர்த்து கொஞ்சம் வெல்லம் போட்டு அப்படியே அடுப்பில் ஒரு நல்லா கொஞ்சம் கொதிக்க வச்சு அந்த பச்சை மிளகா வேகிற அளவுக்கு கொதிக்க வச்சுட்டு எடுத்து தொட்டுக்கின்னு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
ம் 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 ம்
ரசத்துக்கு, சாம்பாருக்கு, கஞ்சிக்கு.
எண்ணெயெல்லாம் வேண்டாங்களா இதுக்கு?
எண்ணெய் கொஞ்சம் ஊற்றணும். அந்த மிளகா கொஞ்சம் வதங்கணும்.
ஃபஸ்ட்டு வந்து மண் சட்டியில் ம்
கடுகு எண்ணெய் ஊற்றி மிளகாய போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் புளியை கரைச்சி கொஞ்சம் வெல்லம் போட்டு ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு இறக்கிட்டோம்னா நல்லா.
ஆ ம் ம் அது சுண்ட வச்சுக்கணும்.
ஆமாம்.
சுண்டிட்டு அந்த எண்ணெய் மேலே வரணுமா?
ஆ மேலேயும் வரலாம். அப்படியே கிளறி கிளறி கொடுத்தோம்னா மேலே வராது, நல்லாயிருக்கும்.
நல்லா
இது வந்து தயிர் சாதம் பழையதுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் நீங்கள் சொல்கிற ரெசிபி.
ஆ ஆ ஆமாம்.
சூப்பருங்க.
பழையதுக்கு, கஞ்சிக்கு.
ம்
மண்சட்டியில் தான் பண்ணணும்னு சொல்லுவேன்.
ஆமாம், மண்சட்டியில் தான்.
மண் சட்டியில் தான் இது பண்ணணும்.
ஆமாம்,
ஆ ஓகே.
அப்படியே கரண்டி போட்டு தான் எடுக்கணும். கையை கையை வைக்கக்கூடாது.
கை எல்லாம் வைக்க மாட்டோம்.
ம்.
இப்போ நீங்கள் சொன்ன ரெசிப்பியை எங்கள் தோட்டத்தில் உட்காந்து விறகடுப்பில் மண் சட்டியில் பார்த்துட்டு நான் தனியாக வீடியோ போடுறேன். உங்ககிட்ட கேட்டுக்கிட்ட ரெசிபி. அதே மாதிரி நிறைய ரெசிபி நாங்கள் பேசியிருக்கோம். ஒன்று ஒன்றா அந்த ஊறுகாய் ஐட்டம்ஸை நாங்கள் போட்டு காமிக்கிறோம் உங்களுக்கு. நான் வெயில் காலம் வந்துட்டாலே எல்லாம் இந்த வேலை தானே பண்ணுவோம், வத்தல் போடுறது, ஊறுகாய் போடுறது. ஸோ அது பண்ணி காமிக்கிறேன். இப்போ வந்து நிரப்பி வச்சுட்டாங்க. எல்லாத்தையும் உங்களுக்கு நாங்கள் டிஸ்பிளே வச்சு காமிக்க போகிறோம். உட்காந்து பேசிகிட்டே 3 வெரைட்டி ஊறுகாய் போட்டிருக்கோம் நாங்கள்.
நல்லா அரைக்கணும்.
இது என்ன அதுக்குள்ளே ஊறிச்சான்னு பார்க்குறீங்களா? இது போன வருஷத்தி ஊறுகாய் நமக்காக வந்து காமிச்சிருக்காங்க வித்யா.
இப்படி தான் இருக்கும். 1 இயர் ஊறுகாய் கெடாமல் அப்படியே இருக்குது பாருங்கள். ஸோ நீங்களும் இந்த மாதிரி ஊறுகாய் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம இப்போ வந்து ஊறுகாய் போட்டோம் இல்லைங்களா, எல்லாமே இப்போ டிஸ்பிளேல வச்சாச்சு. இந்த மிளகு வந்து கொஞ்சம் மேலே இன்னும் கொஞ்சம் ஜூஸ் தேவைப்படுது. நம்ம வந்து தோட்டத்தில் போய் எடுத்து தான் வந்து ஜூஸை ரெடி பண்ணி போடணும். ஸோ அதனால் மேலே பேலன்ஸுக்கு ஜூஸ் எடுத்து நம்ம ஊற்றிக்க போகிறோம். இதுதான் அந்த ஊறுகாய், நம்ம போட்ட 4 ஊறுகாயும் இதுதான்.